அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்து, கேடு வெளிச்செல்லும் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் விலை மதிக்க முடியாத ஒரு செல்வம் கல்வி செல்வம் தான். நம்மிடமிருந்து யாராலும் பறிக்க முடியாத செல்வம் கல்வி செல்வம் தான் என்கின்ற அந்த விளக்க உரையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முப்பெரும் விழா, முனைவர் பட்டம் பெற்றதற்கான ஒரு விழா, சிறப்பாக பணியாற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கு மற்றும் சிறந்த பள்ளிகளுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்குகின்ற விழா, கலைத்திறன் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா என்று முப்பெரும் விழாவாக நடைபெறுகின்ற இந்த விழாவில் அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற அட்வொகேட் ஜான் ஆரோக்கிய பிரபு அவர்களே, உடல் ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்பதற்கான பிரேயர் அல்ல. ஒருவன் சமுதாயத்திற்கு பயன்படுகிறான் என்று சொன்னால் அவன் நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற விதத்தில் இங்கே அந்த பிரேயர் எனக்காக வழங்கியிருக்கின்ற ரெவரண்ட் டாக்டர் ராஜா மான்சிங் அவர்களுக்கு என்னுடைய சார்பாகவும் என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற என் மீது என்றைக்கும் அன்பு காட்டக்கூடிய அட்வொகேட் மார்டின் கென்னடி சார் அவர்களுக்கும், இங்கே எனக்கு முன்பு எனக்கான பொன்னாடையை போற்றி எனக்கான அந்த வாழ்த்துக்களை வழங்கியிருக்கின்ற திரு ஏசுராஜா, எமர்சன், ரங்கசாமி, தியாகராஜன், சகாயராஜ், ராஜேந்திரன், மனோகரன், குருநாதன் உள்ளிட்டோருக்கும் மற்றும் இங்கே வருகை தந்து சிறப்பிக்க இருக்கின்ற எங்களுடைய சிஇஓ கிருஷ்ணபிரியா மேடம், வருகை தந்திருக்கின்ற டாக்டர் ஷீலா, வருகை தந்திருக்கின்ற மாவட்ட கல்வியாளர் அண்ணாதுரை, ராஜேந்திரன், நிறைவாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற சகோதரர் மகேஷ், ஒட்டுமொத்தமாக இந்த விழாவை ஒருங்கிணைத்திருக்கின்ற ப்ரொஃபஸர் ரங்கநாதன் உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும், பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும், பல்வேறு பள்ளிகளை சார்ந்திருக்கின்ற பள்ளி நிர்வாகத்தை சார்ந்தவர்களுக்கும், பெற்றோர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு மிகவும் ஒரு ஊக்கம் தருகின்ற ஒரு நிகழ்வாக, மழை வந்து விட்டதே, இவ்வளோ சீக்கிரம் வந்துடுவாங்களா, டைம் சொன்னதே 10 மணி ஆச்சு, நாம் சீக்கிரமாக வந்துவிட்டு விடைபெற்று செல்ல வேண்டும் ஒரு சூழ்நிலை இருக்கின்றது என்று நாங்கள் நினைத்த பொழுது, இல்லை இல்லை எப்படியாவது நீங்கள் வந்தால் போதும், நாங்கள் உங்கள் முன்கூட்டியே நாங்கள் வந்து விடுகிறோம் என்று நிகழ்ச்சி ஏற்பாட்டர்கள் இன்றைக்கு உங்களை எல்லாம் வரவழைத்திருக்கார் என்று சொல்லும் பொழுது, அதில் இருக்கின்ற நடைமுறை சிக்கல் என்ன என்பதை நான் நன்கு அறிந்தவன் தான். இருந்தாலும் அதையும் பொருட்படுத்தாமல் வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். உள்ளே நுழையும் போதே என்னுடைய JRC பிள்ளைகள்லாம் உங்களை வரவேற்றதுக்கு அந்த குழந்தைங்களுக்கும் என்னுடைய நன்றிகள். இவ்வளோ சீக்கிரம் கிளம்பி வருகை தந்திருக்கின்ற என்னுடைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப அழகாக அமைதியாக உட்கார்ந்து இந்த நிகழ்ச்சி அவங்களுக்கு புரியுதோ புரியலையோ, ஆனால் ஒரு டிசிப்ளினோட உட்கார்ந்து அதை பார்க்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கும் என்னுடைய நன்றிகள். ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நல்லா படிக்கணும் எல்லாருமே. நம்ம டீச்சர்ஸ் நமக்கு என்ன சொல்லித்தராங்க, நம்ம பேரண்ட்ஸ் நமக்கு என்ன சொல்லித்தராங்க, அதை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு நல்ல பிள்ளைங்களா நீங்கள் ஒவ்வொருத்தரும் இருக்கணும். ஸ்கூலுக்கு ஆப்சன்ட் போடாமல் டெய்லி ஸ்கூலுக்கு வரணும். ஹோம்ஒர்க் கொடுத்தாங்கன்னா ஹோம்ஒர்க்கை முறையாக செஞ்சு முடிக்கணும். டீச்சர்ஸ் நம்ம திட்டுனாங்கன்னா நம்ம மேலே இருக்க கோவம்ல நம்ம நல்லா வரணும்னு ஆசைப்படுறதுக்காக தான் டீச்சர்ஸ் நமக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் ஒவ்வொருத்தரும் இங்கே நினச்சிக்கணும், சரியா? ஸோ அந்த விதத்தில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நல்ல ஒரு பிரேயரோடு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நிகழ்வு. இதில் விருது பெற வருகை தந்திருக்கின்ற நம்முடைய ஆசிரியர்களுக்கும் நம்முடைய ஒவ்வொரு பள்ளிக்கூடத்தை சார்ந்தவர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். பேசிய கென்னடி சார் சொன்னது மாதிரி ஒரு உங்களுக்காக கேக்கெலாம் வச்சுருக்கோம். நாங்கள் அது எப்போ என்ன கட் பண்ண சொல்ல போகிறாருன்னு தெரியல, நானும் பார்த்துட்டே இருந்தேன் எப்படா வெட்டு, அதுக்கு பிறகு மைக்கை கொடுத்துட்டாங்க. பட் எது எப்படியா இருந்தாலும் அதில் கிட்டத்தட்ட முப்பெரும் விழாக்கு 3 பூக்களையும் நான்காவதாக ஒரு பூ வச்சுருக்கோம். அது ஆர்டிக்கு நீங்கள் எப்படியாச்சும் நீங்கள் பெற்றுத்தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். கண்டிப்பாக ஐந்தாவது பூவாக உங்கள் காதில் பூ வைக்காமல் அந்த ஆர்டி பணத்தை நான் கண்டிப்பாக கொடுத்துருவேன் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 2021, 22, 22, 23 பணத்தை தான் இப்போ வந்து ஒன்றிய அரசு நமக்கு வந்து ரிலீஸே பண்ணியிருக்கிறாங்க. இத்தனைக்கும் போராடி பெற வேண்டியதாக இருக்கின்றது, ஆட்டோமேட்டிக்காக அவங்க கொடுக்க வேண்டியது. பொதுவாக ஒரு மாநில அரசு என்பது அவங்க கொடுக்கறதுக்கு முன்பாக ஒன்றிய அரசு கொடுத்து விடும் என்கிற நம்பிக்கை நாம் முன்னாடியே அந்த பணத்தை நம்ம வந்து பேர் பண்ணிடுவோம். இப்படி தான் ஒவ்வொரு காலமும் நடந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் இப்போ ஒரு சில கருத்துக்கள், ஒரு சில இதில் நீங்கள் கையெழுத்து போட்டால் தான், சில கொள்கைகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கான பணங்களை நாங்கள் விடுவிப்போம் என்று சொல்லும்போது அதுலேயும் இந்த பணமும் அதில் சேர்ந்து அதில் மாட்டிகிட்டு இருக்கும்பொழுது தான் நாங்கள் சொன்னோம், சார் எதிர்த்து நாங்கள் வந்து கோர்ட்டுக்கு நாங்கள் போவோம்னா RTE act அப்படிங்கிறது வந்து இது ஒரு கட்சி சார்ந்ததல்ல, இது வந்து சுப்ரீம் கோர்ட்டோட டைரக்ஷனில் அங்கே இருக்கின்ற ஒன்றிய அரசு மூலமாக கொண்டு வரப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு ஆக்ட். அந்த ஆக்ட் படி வரக்கூடிய பணத்தை யாராலும் நிறுத்தவும் முடியாது. ஆக அதை எடுத்து நாங்கள் வாதாடிய காரணத்தால் ஒரு 3 முறை நேரடியாக இந்த ஒன்றிய அரசுடைய அமைச்சரை சந்தித்து பேசிய பொழுதுதான் சரி வழக்கு போயிட்டாங்க, வழக்கு போனால் கண்டிப்பாக அவங்க தான் ஜெயிப்பாங்கிறதை மனதில் வைத்துக்கொண்டு உடனடியாக இந்த பணத்தையும் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நானும் எங்களுடைய ஃபைனான்ஸ் செக்ரட்டரி பேசியிருக்கேன். நான் மிக விரைவாக இந்த கோப்பில் நானும் கையெழுத்திட்டு உங்களுக்கான அந்த ஆர்டி பணத்தை, ஏன்னா சாதாரண விஷயம் இல்லை, தனியார் பள்ளிகள் வந்து ஒரு ஸ்கூல் நடத்துகிறாங்க அப்படிங்கிறது என்னதான் நீங்கள் வருஷ கணக்கில் கடைசியில் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்க்குறதாக இருந்தாலும் சரி, அது ஒரு பக்கம் இருந்தது. என்ன சொன்னால், நீங்கள் செய்கிறது வந்து service to the society. இது எஜுகேஷன் கொடுக்குறது சாதாரண விஷயம். நீங்கள் நினச்சிருந்தா நீங்கள் வேறு பிஸ்னஸ் கூட பார்த்துட்டு போயிருந்துருக்கலாம். ஆனால் அதெல்லாம் கடந்து ஒரு எஜுகேஷன் இது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிற செய்யக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக இந்த அரசாங்கம் துணை நிற்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த முப்பெரும் விழாவில் நான்காவதாக வைக்கின்ற அந்த கோரிக்கையை மிக விரைவாக அதை நடைமுறைப்படுத்துகின்ற பணியில் என்னை நான் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வேன் என்பதை மட்டும் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக விருது பெற்றவர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் விருது பெறுவதை பார்த்து அடுத்த ஆண்டு உங்களை பார்த்து மற்ற டீச்சர்ஸ், மற்ற ஸ்கூல்ஸும், மற்ற ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் இது போன்ற நிகழ்வுல நாமளும் விருது பெற வேண்டும் என்கின்ற ஊக்கத்தை பெறுகின்ற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்திட வேண்டும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் எடுத்து சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.